Hi, நான் உங்கள் sudha santhosh. இன்னைக்கு வந்து என்னுடைய husband birthday. ஸோ அவருடைய பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி அவருடைய birthday celebration அப்படின்ட்டு 2017 செலிப்ரேட் பண்ணது. எங்களுக்கு வந்து 6 வருஷம் குழந்தை இல்லைன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான காலத்துல என்னுடைய வாழ்க்கை ரொம்ப வெறுமையா போகக்கூடாது அப்படின்றதுனால ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து நான் ரொம்ப நல்லா செலிப்ரேட் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் அவருடைய பர்த்டே, என்னுடைய பர்த்டே, அதுக்கப்புறமா ஆனிவர்சரி எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துட்டு போகணும் அப்படின்ட்டு டிஃப்ரெண்ட்டாக செலிப்ரேட் பண்ணுவேன். இவரோட 29வது பர்த்டே வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, ரொம்ப ஹாப்பியாக 29 gift வாங்கி அப்போ நான் செலிப்ரேட் பண்ணேன். அப்போ வந்து என்னன்னாக்க, நம்ம கிட்ட பாப்பா இருக்காது, நமக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி என்னன்னாக்க நம்ம வாழ்க்கையை நம்ம வாழணுங்க. அந்த விஷயத்தை நம்ம முதல்ல நினைச்சுக்கணும். அந்த மாதிரி தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, இந்த பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணும் அப்படின்னு ரெடி பண்ணேன். ஒவ்வொரு வருஷம் பர்த்டேவுமே வந்து இவர்கிட்ட நான் கல்யாணம் ஆயிட்டு போன நாள்லேருந்தே அவருக்கு டிஃப்ரெண்ட்டாக நான் செலிப்ரேட் பண்ணுவேன். அப்படி என்ன பண்ணோம் அப்படின்னாக்க, அவர் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது நான் இந்த gift எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிட்டு எல்லாத்தையுமே அவர் காலைல இயர்லி மார்னிங் தான் அந்த டைம்ல வந்திருந்தாரு. அப்போ ஒரு 3:30 மணிக்கு வரும்போது நான் gift எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு அவர் கண்ணெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு டோர்லாம் திறந்து அவர் ரொம்ப அப்போ ரொம்ப அது என்னன்னாக்க நம்ம வீடு ஃபுல்லாவே கிஃப்டா இருக்கும்போது எப்படி இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்தாரு. அந்த சந்தோஷம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, அடுத்த வருஷம் வர வரையுமே அப்படியே இருக்கும். நமக்கு என்னதான் கஷ்டமா இருந்தாலுங்க, நம்மளுடைய இந்த தீபாவளி, பொங்கல், பர்த்டே, ஆனிவர்சரி எல்லாத்தையுமே ஏதாவது ஒரு ஞாபகம் இருக்குது. gift தான் வாங்கி தரணும்னு இல்லை, ஏதாவது ஒரு ஞாபகம் இருக்கிற மாதிரியான ஒரு செயல் பண்ணணும். அந்த மாதிரி தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்கா, இந்த gift எல்லாத்தையுமே வாங்கிட்டு அவ்வளோ சீக்கிரமா gift open பண்ற மாதிரி நான் கான்செப்ட் வைக்கல. எப்பவுமே வந்து நான் birthday gift open பண்ணணும்னா சீக்கிரமா ஓப்பன் பண்ண விட மாட்டேன். அதுக்குன்னு ஏதாவது ஒரு கேம் கண்டக்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு பவுல்ல அவர் வந்து எந்த இயர்ல இருந்து பிறந்தாதோ அடுத்த இயர்ல இருந்து நான் கவுண்டிங் பண்ணிட்டு எழுதிட்டே போனேன். 90, 91, 92, 93 அந்த மாதிரி. அப்போ வந்து அவர் இப்போ 2005 எடுக்கிறாருனாக்க அவரோட ஏஜ் அன்னைக்கு 15, 16, 17 அந்த என்ன ஏஜோ அந்த ஏஜ் வந்து இங்கே இருக்கிற கிஃப்ட்ல எல்லாத்தையுமே வந்து நான் நம்பர்ஸா ஒட்டினேன். ஸோ 16 அப்படின்னு வருதுன்னாக்க 16ஆம் நம்பர்ல இருக்கிற அந்த பாக்ஸை எடுக்கணும். ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல என்ன கிஃப்ட் இருக்கோ அதுதான். இது எல்லாமே ரொம்ப எல்லாம் செலவாகலைங்க. என்கிட்ட என்ன காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன பொருள் என்னால் சின்ன சின்ன பொருளை வாங்கினாலும் சரி, இப்போ ஒரு ஃபேண்ட்டு ஷர்ட் வாங்குறோம்னா செட்டாக வைக்காம ஃபேண்ட்டு தனியாக, ஷர்ட் தனியாக, சின்ன பிள்ளையார் சிலை, அதுக்கப்புறமா வந்து அவருக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வாங்கி சேர்த்து வச்சேன். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமா சிறுக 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 வாங்கி வீட்டில் அவர் கண்ணில் படாம எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டு, அதுக்கப்புறமா வந்து அன்னைக்கு பர்த்டேக்கு ஒரு நாள் முன்னாடி எல்லாத்தையுமே பேக் பண்ணி ரெடி பண்ணி, அவர் அன்னைக்கு நைட் இல்லை இல்லையா, அவர் காலையில் தானே வராரு. ஸோ அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக பலூன்ஸ் எல்லாம் ஊதி அதை ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி நான் வந்து காலையில் அவருக்கு Surprise பண்ணேன். ஸோ அவர் மாலை போட்டிருப்பார் எப்பவுமே கார்த்திகை மாதம், அவருடைய பர்த்டே கார்த்திகை மாசத்துல வரும். ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கேக் வந்து அவருக்கு என்னதான் வெஜ் கேக் வாங்கினாலும் சாப்பிட மாட்டாரே அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, நம்ம கேசரி இருக்கு இல்லையா, கேசரியே வந்து கிரீன் கலர் கேசரி பவுடர் வாங்கி கேசரிலே கேக் ரெடி பண்ணி நட்ஸ்ல வந்து சான் santhosh அப்படின்றத சான் அப்படின்னு எழுதி அது மேல கேண்டில்ஸ் 29 வச்சு அதை வந்து நான் கேக்கை வந்து வெட்ட வச்சேன். இந்த மாதிரி நீங்க யூனிக்கா செலிப்ரேட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து எங்க வீட்டுல எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல, மனக்கசப்பு இருக்கு, எந்த ரிலேஷன்லயோ ஒரு விட்டு போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு, அதுக்காக நீங்க கவலைப்படுறீங்க அப்படின்னாக்க அங்க முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் விட்டு கொடுக்குது. நீங்க தான் விட்டு கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு தானே அது வருத்தம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க. அப்போ நீங்க விட்டு கொடுத்து போங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சின்ன சின்ன Surprise பண்ணுங்க, ஒரு சின்ன சின்ன கிஃப்ட் வாங்கி தாங்க. நம்ம செஞ்சதுலயே நீங்க இந்த விஷயம் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படின்ட்டு அவங்க கிட்ட இருக்கிற பாசிட்டிவ சொல்லுங்க. நான் எப்பவுமே அதை ரிப்பீட்டடா சொல்லிட்டு இருப்பேன், எனக்கு உங்ககிட்ட இந்த விஷயம் ரொம்ப பிடிக்குங்க, நீங்க பண்ண. ஏன்னா நெகட்டிவ் வந்து நம்ம நிறைய வாட்டி சொல்லிடுவோம். நம்ம பேசும்போது சண்டை போடும்போது எப்பவுமே வந்து நீ இதை பண்ற அதை பண்ற நெகட்டிவ் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனா பாசிட்டிவ் தான் சொல்லவே மாட்டோம். ஸோ உட்காந்து பாசிட்டிவ் நிறைய சொல்லுங்க. அது எல்லாமே நம்ம லைஃபை ரொம்ப ஹாப்பியா எடுத்துட்டு போகும். அந்த மாதிரிதான் நாங்க கஷ்டமான காலங்களை வந்து ரொம்ப சந்தோஷமா எடுத்துட்டு போறதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி விட்டு கொடுக்கறது. அதுக்கப்புறமா வந்து நம்மளால என்ன சின்ன சின்ன கிஃப்ட் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஒரு நாள் ஃபுல்லா Surprise பண்றது, வெளியே போயிட்டு வர்றது, அது எல்லாமே நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல ஸ்மூத்திங்கான விஷயமா இருக்கும். இது வந்து நிறைய செலவு பண்ணி தான் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம மனசுல பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தா மட்டும் போதும், நம்ம கண்டிப்பா பண்ண முடியுங்க. ஓகேவா? இப்போ நிறைய பேர் குழந்தை இல்லாம இருக்கவங்க எல்லாருமே வாழ்க்கையை ரொம்ப வெறுமையா ஓட்டுறீங்க. தயவு செஞ்சு அப்படி ஓட்டவே ஓட்டாதீங்க. குழந்தை வந்த பிறகு நம்ம லைஃப் வந்து ரொம்ப ஃபில்ஃபில்லா டைமே இல்லாத மாதிரி ஒரு நெருக்கடியான இதுல போற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டைமை நம்ம என்ஜாய் பண்ணி கணவன் மனைவியான நம்ம லைஃபை ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இதுக்கப்புறமா இந்த டைம் வந்து கடவுள் நமக்கு கொடுக்க மாட்டாரு. இப்ப நமக்கு கொடுத்துருக்க டைமை ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. உங்க கணவன் மனைவிக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் சரி விட்டு கொடுங்க. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கிஃப்ட் மாதிரி Surprise பண்ணுங்க, ரொம்ப சந்தோஷமாவாங்க. இல்ல என் வீட்டுக்காருக்கு, இல்ல என்ன என் ஹஸ்பண்ட் என் ஒய்ஃபுக்கு கிஃப்ட் கொடுத்தா பிடிக்காது, அவ அக்செப்ட் பண்ணிக்க மாட்டா, அவர் வந்து என்னை அப்ரிசியேஷன் பண்ண மாட்டார், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம அம்மாக்கே நம்ம கிஃப்ட் கொடுத்தோம்னா ஏன் இதை நீ செலவு பண்ணி வாங்கினு தான் கேட்பாங்க. ஆனா அவங்க மனசுக்குள்ள இருக்கும், அப்பாடி நம்ம பொண்ணு இந்த புடவை வாங்கி கொடுத்தா, நம்ம பையன் இதை வாங்கி கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதை நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க, அவங்க மனசுக்குள்ள இருக்கும், இல்ல வெளியே யாருக்கிட்டயா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம கூட இருக்கிற வாழறவருக்கும் வந்து ஒரு சந்தோஷத்தை நம்ம எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கணும். அது கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி. நாங்க வந்து என்ன பண்ணோம்னா ஒவ்வொரு கிஃப்டையுமே பார்த்து பார்த்து ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் சரி அதை நான் பார்த்து பார்த்து பொறுமையா வாங்கினேன். அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை கொஞ்சம் கொஞ்சமா என் கையில என்ன காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் வாங்கினேன். நீங்க பெரிய லெவலில் கிஃப்ட் பண்ணணுன்ற அவசியம் இல்லைங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கிஃப்ட்டு யூனிக்கா நீங்க பார்த்து வாங்கி கிஃப்ட்டு நீங்க ரெடி பண்ணலாம். ஓகேங்களா? ஒவ்வொரு கிஃப்ட்டுமே நான் யூனிக்கா ஒவ்வொரு இதுல சர்ச் பண்ணி அமேசான்ல சர்ச் பண்ணுவேன். அதுக்கப்புறமா வந்து யூடியூப்லயும் வந்து பர்த்டே வீடியோஸ்லாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அவங்க என்ன கிஃப்ட் கொடுத்துருக்காங்க அப்படி இல்லைன்னா நான் சர்ச் பண்ணி தான் வாங்கினேன். கான்செப்ட் வந்து யோசிப்பேன், இந்த கான்செப்ட் தான் நல்லா இருக்குமா, இது நல்லா இருக்குமா அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட இந்த பர்த்டே வந்து நாங்கள் ஓப்பன் பண்றதுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் ஆச்சு.
ஏன்னா அவரு பொறுமையா ஒண்ணு ஒன்னையும் தேடி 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 அதை கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி இது எத்தனாவது வருஷம், இப்ப 2010 எடுத்தா இன்னைக்கு நமக்கு எத்தனாவது வருஷம், இப்ப எத்தனையாவது பிறந்த நாள் வருது அப்படின்ற மாதிரி கவுண்ட் பண்ணி அந்த நம்பரை எடுத்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஸோ அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ரொம்ப ஹாப்பியா இருக்கும், அவருக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். அது வந்து என்னன்னாக்க நமக்கு பிடிச்ச எல்லாருக்குமே இது மாதிரி பண்ணலாங்க. ஓகேங்களா? பெரிய லெவல்ல கிஃப்ட் இல்லைனாலும் பரவாயில்ல, சின்ன சின்ன கிஃப்டா இருந்தாலும் சரி. இவன் தான் என் பையனுடைய Birthday Celebration கூட நான் எப்படி செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்னா, அவனுக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் வாங்கினேன். லாலிபப் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லாலிபப் ஒரு பாக்ஸ்ல வாங்கி அதை அடுக்கி விட்டு அது வந்து அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது குழந்தைக்கு சந்தோஷமா இருக்கும். அவனுக்கு மாம்பழம் பிடிக்கும், அப்போ மாம்பழம் ஒரு கிஃப்ட். அதுக்கப்புறமா அவனுக்கு ஆக்டிவிட்டிக்குன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அதே மாதிரிதான் இவருடைய பர்த்டேக்குமே வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, நம்ம இவருடைய பர்த்டேல இவருக்கு என்னென்ன தேவை, இவர் எதை பார்த்தா சந்தோஷம் ஆவாரு. இப்போ ஒரு பிள்ளையார் சிலை, ஒரு ஐயப்பன் சிலை, ஐயப்பன் சிலையெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதெல்லாம் நான் அந்த டைம்ல தான் வாங்கினேன் எங்க வீட்டுக்கு. ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி சிம்பிளா நம்ம கையில என்ன பணம் இருக்கோ அதை வச்சு நம்ம செலிப்ரேட் பண்றது ரொம்ப நல்லதுங்க. ஓகேங்களா? ஸோ எல்லா ரிலேஷன்ஸ்லயுமே கிஃப்ட் கொடுக்க பழகிக்கோங்க, ஹாப்பியா இருக்க பழகிக்கோங்க. நமக்கு எல்லாருக்குமே கஷ்டங்கள் என்னைக்குமே விட்டு போகவே போகாதுங்க. அதாவது பண கஷ்டமும் மன கஷ்டமும் என்னைக்குமே கூட இருந்துகிட்டே தான் இருக்கும். அதெல்லாம் தாண்டி நம்ம வாழணும் அப்படின்னா அது நம்ம மனசுலதான் இருக்கு. அப்படி முடிவு பண்ணிட்டு ஃபார்வர்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இல்ல மேம், எங்க மாமியார் இந்த பிரச்சனை பண்றாங்க, எங்க மாமனார் எல்லாமே நான் சந்தோஷமாக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா என் ஹஸ்பண்ட் கிட்டயோ வந்து அவங்கதான் வந்து ஏதோ ஒண்ணு பேசிடுறாங்க, அதனாலதான் இப்படி ஆகுது, அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. என்னன்னா எந்த உறவிலுமே அவங்கவுங்களுக்கான ஒரு இடைவெளி நம்ம கொடுத்துதான் ஆகணும். ஓகேங்களா? அவங்களுக்கான இடத்த நம்ம கொடுக்கும்போது நமக்கான எதிர்பார்ப்புகள் குறையும். அது குறையும் போது நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ இவங்க இந்த ரிலேஷன்ஷிப் நம்ம கிட்ட எப்படி ஹஸ்பண்ட் வந்து மனைவி இவ அப்படின்றத யோசிக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு வந்து மகன் அப்படின்றதுனால அவங்களுக்கான ப்ரியாரிட்டி அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அதை விட்டுட்டு போங்க. நீங்க வந்து மத்தவங்க கூட அவர் என்ன பேசுறாரு, என்ன பழகுறாரு, என்ன செலவு பண்றாருலாம் விட்டுட்டு நம்ம லைஃபுக்கு அவர் ஹாப்பியா இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம், நம்ம என்ன அவருக்கு விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா உங்க லைஃப் ரொம்ப ஜாலியா சந்தோஷமா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நான் எல்லாமே வந்து எப்படி கிஃப்ட் ரெடி பண்ணேன் அப்படின்னாக்க, அவருக்கு பிடிச்சது எனக்கு பிடிச்சது, அது வந்து நாங்க ரெண்டு பேருமே பார்த்தா ஹாப்பியா இருக்கிற மாதிரி. இது வந்து ஒரு 2017 வாங்குனது. அப்ப நான் எவ்வளவு ஃப்ரீயா இருந்திருக்கேன் பாத்தீங்களா? இப்ப 2023 கிஃப்ட் வாங்கித்தாங்க அப்படின்னா நான் ஒண்ணு வாங்கணும்னா என் குழந்தைய கூட்டிட்டு எங்கேயாவது போகணும். கை குழந்தை கூட்டிட்டு எங்கேயும் என்னால போக முடியாது, எதையும் யோசித்து பண்ண முடியாது, நிறைய ப்ரெஷர் இருக்கும். அப்ப நம்ம சிம்பிளா வருஷங்கள் கடந்த பிறகு ரொம்ப சிம்பிளா பண்ணிட்டு போயிடுவோம். ஆனா மெமரிஸ் அப்படின்றது நம்ம தனிமையா இருக்கும்போது தான் அதிகமா கிரியேட் பண்ண முடியும். உங்களால நீங்க தனிமையா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான உறவுகள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை பொறுமையா உங்க கையாலேயே பண்ணித்தாங்க. ஏன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தங்க வந்து என்னை அக்கான்னு தான் கூப்பிடுவேன். அவங்க வந்து என்னை பிரியும் போது ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருக்காங்க. அதை கண்டிப்பா நான் ஒரு வீடியோ போடுறேன். எப்படின்னா, அவங்க பெருசாக எனக்கு எந்த செலவுமே பண்ணல. அந்த ஒரு கிரீட்டிங் கார்டு மட்டும் ஒரு 100 ரூபாய் இருக்கும். ஆனால் அதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து என்னால் மறக்க முடியாத அளவுக்கு அந்த வார்த்தைகள், அதாவது அவங்க வாழ்க்கையில நான் என்ன ஒரு மிராக்கள் ஏற்படுத்தினேன், அவங்க எனக்கு எவ்வளோ முக்கியம், நான் அவங்களுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றத பொறுமையாக உட்கார்ந்து அந்த அளவுக்கு ரசித்து எழுதியிருக்காங்க. நான் அந்த மாதிரி அடிக்கடிக்கு ஒரு லெட்டர்ஸ் எழுதுவேன். எப்படின்னா என் ஹஸ்பண்டுக்கோ இல்லை என்னுடைய ரொம்ப பிடிச்சவங்களுக்கும் நான் அதை எழுதி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பேன். அந்த மாதிரி இவருக்கும் நான் வந்து லெட்டர்லாம் எழுதி கொடுத்துருக்கேன். என்னன்னாக்கா அடுத்த வருஷமாவது அந்த லெட்டரோட எண்டிங்ல என்ன இருக்குன்னா, அடுத்த வருஷமாவது நமக்கு குழந்தை வந்து பர்த்டே கிஃப்டா இருக்கணும் அப்படின்ட்டு நான் எழுதி கொடுத்துருக்கேன். ஸோ ஒவ்வொரு உறவுலையுமே வந்து ஒரு லெட்டர் எழுதி கொடுக்குது, ஒரு கிரீட்டிங் கார்டில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பத்தி எழுதி தர்றது, இதெல்லாமே நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா எடுத்துட்டு போங்க. என்ன செலவு பண்றோம்னு முக்கியம் இல்லை, அதுல வந்து நம்ம என்ன சந்தோஷத்தை எடுத்துட்டு வந்து தரோம் அப்படின்றது தான் முக்கியம். அந்த மாதிரி இவருடைய பர்த்டே வந்து நான் ரொம்ப பிளான் பண்ணி ரொம்ப சூப்பரா எடுத்துட்டு போனேன். எல்லா கிஃப்ட்டுமே நான் வந்து என்னென்ன இருக்கு அப்படின்றத நான் எழுதியிருக்கேன். 27 கிஃப்டோடைய ஃபோட்டோஸும் நான் அப்லோட் பண்றேன், ஓகேங்களா? எல்லா கிஃப்ட்டுமே ரொம்ப யூனிக்கானது. நிறைய வந்து கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி தேடி தேடி எடுத்து ஒவ்வொரு பர்த்டேலையுமே நான் வந்து அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எடுத்துட்டு போனேன். ஸோ இந்த பர்த்டேல நான் க்ரீட்டிங்ல என்ன எடுத்துட்டு போனேன் அப்படின்னா, ஒரு க்ரீட்டிங் கார்டு. அதை ஓப்பன் பண்ணால் என்ன இருக்கும் அப்படின்னாக்கா அதில் வாய்ஸ் இருக்கும், என்னுடைய வாய்ஸ். நான் வந்து ஒரு 10 நிமிஷம் பேசுகிற மாதிரி அதில் வந்து என்ன இருக்குன்னா, அந்த 10 நிமிஷமும் வந்து நான் அவரை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு அவர் எவ்வளோ முக்கியம், உங்கள் பர்த்டே வந்து எனக்கு எவ்வளோ வேல்யூபிளானது அப்படின்லாம் பேசி அமைச்சிருக்கேன். இப்போ வருஷங்கள் ஆயிட்ட பிறகு அந்த கிரீட்டிங் கார்டு வந்து அந்த வாய்ஸ் வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக இல்லை. பட் ஆனால் அந்த டைம் அது எவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ நான் அன்னைக்கு என்ன பண்ணேன்னா, இந்த கிஃப்ட் எல்லாம் பிரித்து முடிச்சாச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாயிடுச்சு. அவருடைய மனசு ரொம்ப சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா அவர் பிறந்து 29 கிஃப்ட்டு யாரும் இந்த அளவுக்கு Surprise பண்ணிருக்க மாட்டாங்க. ஸோ அவருடைய லைஃப்ல ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்திருப்பாரு. ஆனா அதுக்கப்புறமும் நான் ஒரு விஷயம் பண்ணேன். என்னன்னாக்க, அவருக்கு தெரிஞ்சவங்க, அவருக்கு பிடிச்சவங்க எல்லார்கிட்டையுமே அவருக்கு தெரியாம காண்டாக்ட் பண்ணி வீடியோஸ் கலெக்ட் பண்ணேன். எப்படின்னாக்க, எனக்கு தெரிஞ்ச என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும், அவருக்கு அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டையுமே நீங்க அவர்கிட்ட என்ன வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம், அதுக்கப்புறமா எது நீங்க மாத்திக்கணும்னு நினைக்கிறீங்க, எப்ப அவரை முதல்ல மீட் பண்ணீங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்டு இந்த 3 விஷயத்துக்கு பதில் சொல்லுங்க அப்படின்ட்டு. ஏன்னா எல்லா மனுஷங்களுமே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா ஆகுறோம் அப்படின்னாக்க ஏதோ ஒரு டைம்ல நம்ம மீட் பண்ணியிருப்போம். அந்த நாள் நமக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே சொன்ன பதில் எல்லாத்தையுமே ஒரு டிவியில கரெக்டா இந்த கிஃப்ட் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு நீங்க வாங்க வந்து உட்காருங்க அப்படின்ட்டு உட்கார வச்சுட்டு டிவி ஆன் பண்ணி அவருக்கு பிடிச்சவங்க எல்லாரும் ஒருத்தர் போய் ஒருத்தரா சொல்லிட்டே வராங்க. மேக்சிமம் பர்த்டே போது நிறைய பாசிட்டிவ் தான் சொல்லுவாங்க, நெகட்டிவ் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க கண்டிப்பா. நம்மளே இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு வரும்போது அதை பார்க்கும்போது அந்த சந்தோஷம் இருக்கு இல்லையா. முதல்ல டே மச்சான் நான் உன்னை அன்னைக்கு அங்க மீட் பண்ண தெரியுமா அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே அவங்க அந்த ஞாபகத்துக்கு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி மெமரிஸ் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தேன். ஸோ அந்த பர்த்டேல வந்து மறக்க முடியாத ஞாபகங்கள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து நாங்கள் சேர்த்து வச்சிருக்கோம். எங்களால் இன்னிய நாள் வரையுமே 2017 அவருடைய பர்த்டே Celebration பண்ணதை மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு யூனிக்காக நான் Celebration பண்ணேன். ஸோ உங்களுக்கும் வந்து பர்த்டே நீங்கள் செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்க சின்ன சின்ன விஷயங்களை மறைமுகமாக வாங்கி அதை Surprise பண்ணுங்க. அது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏதோ ஒரு ஆனிவர்சரி வரலாம், பர்த்டே வரலாம், ஏதோ ஒரு ரீசன் நமக்கு நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும். இல்லை நம்ம அம்மாவை அப்பாவை செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னாக்க ஒண்ணுமே இல்லைங்க. சிம்பிளா வந்து நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச saree வாங்கி தர்றது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துட்டு போகலாம். இதுதான் வாங்கி தரணும் அதுதான் வாங்கி தரணும்னு இல்லைங்க. உறவுங்க சந்தோஷமா இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்க சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுங்க. லைஃப் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லாருமே எல்லா கஷ்டமும் இருந்துட்டே தான் இருக்கு. அதெல்லாம் கடந்து நம்ம ஹாப்பியா இருக்கணும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்க பார்த்ததுக்கு thank you. நீங்க என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் சொல்ற ஏதாவது ஒரு தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Okay, bye bye.